மட்டும் இல்லீங்க திமுக காரங்களுக்கு எதற்கு இதனுடைய சக்தி தெரியல ஐயா யாருமே படிச்சு அங்க அதிகாரத்துக்கு வரல அக்கா தமிழை சேக்கா சொன்னாங்க நான் படிச்சேன் எத்தனை சப்ஜெக்ட்ல பாஸ் ஆனேன் இதெல்லாம் பாருங்க உதயநிதி ஸ்டாலின் டிகிரி வாங்கிருக்காரா தெரியாது எங்க படிச்சாரு தெரியாது அவரு பரிட்சை பேப்பர் யார் எழுதுனா தெரியாது தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் இந்த ஊரை சார்ந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் இன்னும் விட முக்கியமான பொறுப்பு இருக்கு அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய தலைவர் நான் ஏதோ உங்க கைத்தடலுக்காக சொல்லிங்க அகில உலக உதயநிதி ரசிகர் மன்றத்தினுடைய உண்மையான தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமல் அது பாடல் வெளியீட்டு விழா உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி எங்கேயாச்சும் போறது இதெல்லாம் தாண்டி கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா கல்வித்துறையை பத்தி பேசுவார் இவர்களுக்கு கல்வியை பற்றி என்ன தெரியுங்க யோசிச்சு பாருங்க உங்களுடைய குழந்தைகள் என்ன படிக்கணும் என்ன தெரியணுங்க தெரியாது தெரியாது ஒரு ஒரு அமைச்சரையும் பாருங்க காந்தி காந்தின்னு ஒரு பேர் சரி ஏதோ காந்தி மாதிரி இருப்பாரு நினைச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் கள்ளச்சாராயம் காட்சி குண்டா ஆட்ல ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி ஒரு ஒருத்தருடைய சரித்திரத்தை பாருங்க ஒரு ஒருத்தர் செந்தில் பாலாஜி ஐந்து கட்சி மாறி வந்து சாராய் அமைச்சர் ஒன்றரை வருஷம் ஜெயிலுக்கு போனாரு அடுத்து அஞ்சு வருஷமா பத்து வருஷமா நமக்கு தெரியாது அவர் ஒரு அமைச்சர் அறநிலைத்துறையினுடைய பாபு சென்னையில ரவுடி சீட்டர் சென்னையில ரவுடி சீட்டர் ரவுடி சரித்திர பதிவேட்டுல பெயர் இருந்த ஒருவர் அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் யோசிச்சு நாடு விளங்குமா அமைச்சர் ரகுபதி பக்கத்து மாவட்டம் அவர் மேலேயே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னு கேஸ் நடத்திக்கிட்டு இருக்கு அவர்தான் சிறைத்துறை நீதித்துறையினுடைய அமைச்சர் நாடு விளங்குங்களா ஒரு ஒரு அமைச்சருடைய சரித்திரத்தை இந்த கூட்டு கலவாணிகள் ஒன்னா சேர்ந்து நம்ம குழந்தைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்ய போறாங்களா ஒரு ரவுடி கிளாஸ் எடுத்தா ரவுடி தாங்க கிடைப்பான் நல்ல ஆசிரியர் கிளாஸ் எடுத்தா நல்ல பையன் கிடைப்பான் அதனால் இந்த கூட்டு கலவாணிகள் சிறைக்கு சென்றவர்கள் மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் ரவுடிகளாக இருந்தவர் கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டினுடைய கல்வி கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற அன்பு சொந்தங்களா கர்ம வீரர் காமராஜர் ஐயா கல்வி கொள்கையை பத்தி சொன்னா ஏத்துக்கலாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னா ஏத்துக்கலாம் தன்மை இருக்கிறது அரசியல் தலைவராக இருந்து அதுபோல் மாண்போடு வாழ்ந்திருக்கின்றார் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் நாம் ஏத்துக்கப் போறோம் ஆனா இந்த கூட்டு எல்லாம் சேர்ந்து தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அதை எப்படி நாம் ஏத்துக்க போறோம் நீங்களே யோசிச்சுப்பா